வணக்கம், welcome to Tamilamma channel. Chettinad chicken gravy எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. ஒரு கடாயில் தனியா ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. மிளகு ஆஃப் டீஸ்பூன், சீரகம் ஆஃப் டீஸ்பூன், சோம்பு ஆஃப் டீஸ்பூன், பட்டை லவங்கம், கல்பாசி, வரமிளகாய் மூணு போட்டுக்கோங்க. லைட்டாக எண்ணெய் விட்டுக்கோங்க. இதை லேசாக வறுத்து எடுத்துக்கோங்க. சிம்மில் வச்சு வருங்க, தீயை விட்றாதீங்க. இந்த அளவுக்கு லேசாக வறுத்து எடுத்துருங்க. இப்போ தனியாக கொட்டிடுங்க. ஆறட்டும். ஆறின பிறகு மிக்சியில் போட்டு பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி விட்டு அரைக்க வேண்டாம், பொடியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ கடாயில் எண்ணெய் விட்டுக்கோங்க. பிரிஞ்சி இலை, பட்டை, லவங்கம், காஞ்ச மிளகாய், நறுக்கிய வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி போட்டுக்கோங்க. இப்போது தக்காளி நல்லா சுருங்கி வரட்டுங்க. நல்லா வதக்கி விட்டு இப்போ சிக்கனை போட்டுக்கோங்க. சிக்கனை போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. இப்போ மூடி வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். சிக்கனில் இருக்கிற தண்ணியை கொஞ்சம் வெந்துருங்க. நல்லா கறி நல்லா சுருங்கி வந்துருச்சு. இப்போது இப்போ மிளகாத்தூள், தனியாத்தூள், பொடி பண்ணி வச்சுருந்த தூள் எல்லாத்தையும் போட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. இப்போ தண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சம் தண்ணி விட்டு மூடி வச்சுருங்க. சிக்கன் நல்லா வேகட்டும். நல்லா வெந்து வந்துருச்சுங்க. லாஸ்ட்டாக மல்லி இலையை தூவி விட்டுருங்க. அவ்வளோதாங்க, Chettinad chicken gravy ready ஆகிடுச்சுங்க. இது சாம்பார் சாதத்துக்கு, ரசம் சாதத்துக்கு சூப்பராக இருக்குங்க. சாப்பாட்டில் கூட போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாங்க. நன்றி.